AIADMK தலைமை அலுவலகத்தில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
அளவுக்கு வந்து நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் வந்து பொதுச்செயலாளர் வந்து பிரசன்ட் பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ மக்களோட கேள்வி என்னன்னா, இது வந்து ஆகஸ்ட்ல வந்து இந்த அமெண்ட்மெண்ட் வந்து அமெண்ட்மெண்ட்டை பொறுத்தவரையில் வந்து பொதுவாக வந்து அது கனிம வள கொள்ளையை தடுப்பதற்குண்டான அந்த ஒரு மசோதா தான் அது. அதில் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் பர்டிகுலர் அந்த எலிமெண்ட்ஸ், பர்டிகுலர் வந்து மினரல் அது குறித்து வந்து எதுவுமே இல்லை. ஸோ இது வந்து கனிம வள கொள்ளைகள் பொதுவாகவே வந்து மாநிலத்திலிருந்து வெவ்வேறு மாநிலம் கடத்தப்படுது. அது குறிப்பாக இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கனிம வளத்தை வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான அளவுக்கு சுரண்டப்பட்டு முழுமையாக மற்ற மாநிலத்துக்கெல்லாம் கடத்தப்பட்டு ஏகபோக கோடீஸ்வரர்களாக குவிந்திருந்த மாஃபியா கேங்கோட இன்றைக்கு வந்து ஆளும் வர்க்கம் இன்றைக்கு கைகோத்திருக்கின்றது. எனவே இதை தடுப்பதற்கு வந்து ஏல முறை வந்து ஒரு நல்ல ஒரு முறை. அந்த ஏல முறைன்றது தான் வந்து நல்ல முறைன்றது தான் அதுக்கு வந்து ஆதரவு இல்லையே. டங்ஸ்டனுக்காக என்னைக்கும் வந்து ஆதரவு கொடுத்தது கிடையாது. சரி, ஆகஸ்ட் மாதம் வந்து ஒரு இந்த மசோதா கொண்டு வராங்க. அப்புறம் அக்டோபரில் வந்து அந்த மசோதா வந்து பார்த்தா அந்த அமெண்ட்மெண்ட் வந்து ஆக்ட் ஆகுது. ஆக்ட் ஆன பிறகு 10 மாதம் பொறுத்து வந்து லெட்டர் எழுதுறாங்க. ஏன் அதுக்கு அந்த 10 மாதம் என்ன? அப்போ வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க. இது டங்ஸ்டன் கொடுத்தா அது மாலிபிட்னம் நாம எடுத்துடலாம். மாலிபிட்னம் எடுத்துட்டா உலக இன்னும் கோடீஸ்வர பட்டியலில் இருக்கலாம். அமெரிக்காவுக்கு நம்ம மாலிபிட்னம் சப்ளை பண்ணி எல்லா விதமான ஒப்பந்தம் அது மாதிரி ஒரு கருத்து வந்து இருப்பதனால எந்த லெட்டரும் எழுதாம மக்கள் போராட்டம் காரணமாக வெளித்திட்டாங்க. இதுல என்னன்னா இப்போ வந்து ஒரு அண்ணன் தங்கச்சி, இது முக்கால்வாசி பேர் தெரியாது. இது திருமதி கனிமொழி வந்து ஆகஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் போடுறாங்க. அந்த ட்வீட் போடுறதை வச்சு என்ன பண்றாங்க, ஊராட்சி கூட்டம் நடக்குது. அடுத்து சப்சிக்வெண்டா இந்த இதுல வந்து ஊராட்சி கூட்டம் நடந்து இந்த ஆகஸ்ட்ல வந்து கனிமொழி கூட்டம் போட்ட உடனே இது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அட்வான்டேஜ் எடுத்துன்னு ஒரு திமுக வந்து கடுமையாக எதிர்க்கிறது வந்து கனிமொழின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாரு இவரு யாரு மூர்த்தி அனுப்புறாரு அந்த மாவட்ட.
ஜெயக்குமார் செய்தியாளர்கள் சந்திப்பு குறித்த கூடுதல் விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் விரிவாக பார்க்கலாம்.